வணக்கம். இன்றைய என்னுடைய காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறது கை வைத்தியம் என்று சொல்லுவினம். இது நிறைய பேருக்கு பிரியோசனப்படும். அது மெழுகுதிரியை வச்சு தான் இது செய்ய போகிறோன்னு என்னதுன்னு சொல்லி வாங்க இப்போ காணொளிக்குள்ளே காணொளியை முழுவதுமாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கோ. பித்த வடிப்பு, நிலத்தில் கால் வச்சு நடக்க இல்லாமல் நிறைய பேர் வேதனைப்படுவீங்களோ, அப்படியான ஆட்களுக்கு இது பிரியோசனப்படும். பித்த வடிப்புக்கான மருந்து இது எப்படி செய்ய போகிறேன்னு சொல்லி சொன்னால், இதில் இதே சைஸ்லேயே நாலு மெழுகு திரி எடுத்திருக்கிறேன். இது இந்த திரியலை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துட்டு இதை நான் கரைச்சி எடுக்க வேணும். முதல்ல இது வட்ட மெழுகுதிரி இப்படியானதை எடுத்திருக்கிறேன். பெரிய மெழுகுதிரியாக இருந்தாலும் அது ஓகே. கலர் இல்லாமல் இப்படி வெள்ளை மெழுகுதிரியில் இந்த கை மருந்து செய்கிறது மிகவும் சிறந்தது. திரியலை எடுத்துட்டு இதை கரைச்சி எடுக்க வேணும். முதல்ல நான் கரைக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், சுடு தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சிருக்கிறேன். நல்லாவே தண்ணி சூடாகினதும் இன்னும் ஒரு பாத்திரத்தில் வச்சு இந்த மெழுகுதிரியை இப்போ கரைச்சி எடுக்க போகிறேன். தண்ணி தன்மையாக நல்லா வர வேணும். அதுக்கு முதல்ல இந்த மெழுகு திரியோடைய சேர்த்து வசலின் தான் நான் இதில் எடுக்க போகிறேன். ஒரு தேக்கரண்டி அளவில் இந்த நாலு மெழுகுதிரிக்கு வசலின் சேர்க்கிறேன். சேர்த்து இதை சூடாக்கக்குள்ளே இந்த வசலினும் மெழுகுதிரியும் ஒரே தன்மைக்கு அப்படியே கரைஞ்சி வரும். கடைசி வரையும் பாருங்கோ. காணொலியை பார்க்குறதுக்கு முதல்ல நீங்கள் என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்த்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கோ. காணொளி பிடிச்சிருந்தா நண்பர்களோட பகிர்ந்து விடுங்கோ. இது நிறைய பேருக்கு பிரியோசனப்படும். வீட்டிலேயே நீங்கள் சுலபமான முறையில் தயாரித்து கொள்ளலாம். இந்த மெழுகுதிரி வசலினோட சேர்த்து தேங்காய் எண்ணெய் தான், நான் சுத்தமான தேங்காய் எண்ணெய் இது. அதையும் நான் இப்போ இதில் ரெண்டு தேக்கரண்டி அளவில் இந்த தேங்காய் எண்ணெயும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றோட சேர்ற மாதிரி கரைச்சி எடுக்க போகிறேன். இது நல்லா இப்படி தண்ணி தன்மைக்கு வந்ததும் இதோட சேர்த்து ஒரு தேக்கரண்டி அளவில் கார்ன்ஃப்ளவர் அல்லது சோளன் மான்னு சொல்லுவோம், அதையும் இது கட்டி இல்லாமல் ஒன்றோடு ஒன்று சேர்ற மாதிரி நல்லா கரைச்சி எடுக்க வேணும். எடுத்துட்டு இதோட இந்த மருந்து செய்கிற முறை முடிஞ்சுது. இது அடுப்பால் இறக்கி வச்சோம்னு சொன்னால் இறுகி கொஞ்சம் திக்காக வரும். அது இறுகி நல்லா இறுகி வர்றதுக்கு முதல்ல ஒரு டப்பியோ போத்தில் நாங்கள் போட்டு வச்சிட்டோம்னு சொன்னால் பார்க்குறதுக்கும் ஒரு வடிவாக இருக்கும். நான் இப்போ இதை ஒரு வசலின் டப்பியில் தான் போட்டு வைக்க போகிறேன். போட்டு வைக்கக்குள்ளே இப்போ கிளாஸோ அல்லது தகர டப்பியில் போட்டோம்னு சொன்னால் திருப்பவும் சூடாக்கி அதை காலுக்கு போடுறதுக்கு சுலபமாக இருக்கும். இது நல்லா இறுகி வந்தோடனே அதை மெல்லிய சூடு தண்ணியில் திருப்பவும் இலக வச்சு வச்சுட்டு தான் நாங்கள் இதை திருப்பவும் பாவிக்க வேணும். இது போடைக்குள்ளே இரவுகளில் காலுக்கு போட்டுட்டு விடி எழும்பி காலுகளை கழுவினா கால் நோவும் இருக்காது, நல்ல மென்மையாக பொலுசிங்காவும் இருக்கும். குறைஞ்சது மூன்று கிழமை இதை முதல் ஒவ்வொரு நாளும் போட்டு கொண்டு வர வேணும். அதுக்கு பிறகு இடைக்கிட போட்டு கொண்டு வந்தாலும் உங்களுக்கு காலில் நிறையவே மாற்றம் தெரியும். இந்த ரெசிபி பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கள். யார் யாருக்கெல்லாம் பிரியோசனப்படுதோ மறக்காமல் நீங்கள் இதை ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குது உங்களுக்கு காலுகண்டதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.